சேனல். நான் உங்களுடைய ரெபேக்கா சுரேஷ். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலேருந்து ஒரு அப்டேட் வாங்கியிருக்கோம். ஸோ அதுதான் என்னன்றதை டிஸ்கஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் வருத்தத்திற்குரிய அப்டேட் தான் சொல்லலாம். என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல போடுங்கங்க. இன்னும் கொஞ்சம் பேர் லைவ்ல வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய லைவை வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. How much fees increased, அதை பற்றி தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக பழைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கடைசியில் இன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை மாற்றிட்டாங்க. எல்லாரும் வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி வீடியோ போடுங்க மேடம் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து வீடியோ போட்டால் இன்றைக்கி வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ மேனேஜ்மெண்ட் இதிலெல்லாம் நான் இன்றைக்கி சொன்னது வந்து கிடையாது. இப்போது அப்டேட்டடாக என்ன வந்திருக்கோ அந்த ஃபீஸ் தான் நீங்கள் வந்து செலுத்தப்பட வேண்டியிருக்கும். இது வரைக்கும் நம்ம Wonder Pauline பிளாகை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். Blessing in disguise. Sports கோட்டாக்கு பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து ஆரம்பிக்குது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். கூடிய விரைவில் பிடபிள்யூ கேட்டகரியில் இருக்க பிள்ளைகளுக்கும் வரும். இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிடபிள்யூக்கு வந்து எப்போ ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு அவங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வேறு ஏதாவது செக்கப் இருந்தால் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அடுத்தது அந்த நோட் ரேங்க் லிஸ்ட்டும் இந்த மாதிரி இதுவும் வரும். அடுத்தது நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி பதினெட்டு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஏழு பேரை தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. யா யார் அந்த ஏழு லக்கியஸ்ட் பர்சன் பார்க்கலாம். சரிங்க, நம்ம வந்து என்ன அப்டேட்டுங்கிறத பார்க்கலாம். அந்த அப்டேட்டே வந்து பெரிய ஒரு லிஸ்ட்டாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு பக்க அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் வந்து private colleges, private medical colleges in Tamil Nadu, private universities இதில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கேட்டு வாங்கினாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்எம்சி வந்து கேட்டு வாங்கினாங்க. நீங்கள் எவ்வளோ வந்து மேன் பவர் வச்சுருக்கீங்க, என்ன உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்தையும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. சொல்லிட்ட பிறகு இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து அப்போ வந்து அவங்க ரெக்யர் அதாவது ரெக்வஸ்ட் வச்சிருந்திருக்கலாம், யூனிவர்சிட்டிஸ் அண்ட் காலேஜஸ் வந்து எங்களுக்கு இன்னும் ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்துருக்கலாம் ரெக்வஸ்ட். அதனாலயோ என்னவோ தெரியல, இவ்வளோ ஏற்கனவே ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்திருக்கும். அப்புறம் இவங்கெல்லாம் கொடுத்த எல்லா இதைப்படி எல்லா டீட்டெயில்ஸ் படி இப்போ வந்து ஒரு ஃபிக்ஸடாக ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அது எவ்வளோ என்ன என்றதை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து selection committee directorate of medical education research கீழ்ப்பாக்கத்துலேருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு பதினாலாம் தேதி. The proceedings kind attention U G fee structure medical admission twenty five twenty six. The proceedings of committee fixation of fees respect of in respect of self-financing professional colleges dated twelve. அவங்க டுவெல்த் அன்னைக்கு அதை முடிவு பண்ணிட்டாங்க. பட் நம்மளுக்கு இன்னைக்கு தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. Revised fee structure will be followed for this academic year twenty five twenty six. So இப்போ வந்து செலெக்ஷன் கமிட்டி வந்து போட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு இது போர்ட் ஆஃப் மெம்பர் மாதிரி கொஞ்சம் பேர், ஒரு ஜஸ்டிஸ் இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து மெம்பர் செக்ரட்டரி இருக்காங்க ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெம்பரு, இந்த மாதிரி நான் கொஞ்சம் டாக்டர்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வேறு இருக்கார். ஸோ இவங்களாம் ஒரு குரூப்பாக ஒரு கமிட்டி, அந்த கமிட்டிலேருந்து வந்து ஃபார்ம் பண்ணி இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா Tamil Nadu self financing medical college association ஒன்று இருக்குங்க. அவங்களும் சில கோரிக்கைகளை வந்து தமிழ்நாடு மெடிக்கல் க செலெக்ஷன் கமிட்டிக்கு வச்சுருக்காங்க. அதன்படி தான் இந்த ரிவி ரிவிஷன் ஆஃப் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து வந்திருக்கு. ரிவைஸ் பண்ண ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு பேர் இருக்காங்க நான் அந்த Tamil Nadu self financing medical college அசோசியேஷனில். இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது non minority institution and minority institution. Non minority இன்ஸ்டியூஷன்னா சில காலேஜஸ் வந்து எந்த மைனாரிட்டி சீட்டை வந்து ஃபில் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து காமனாக வந்து கவர்மெண்ட்டுக்கு பாதி கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட்டுக்கு இந்த முறை சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்கணும், மீதி மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இன்க்ளூட்ஸ் என்ஆர்ஐ என்ஆர்ஐ லேப்ஸும் கூட. மைனாரிட்டி my institution என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ், இப்போ இரநூறு சீட் இருந்துச்சுன்னா நூறு சீட் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபில் பண்ணணும், கவர்மெண்ட் கோட்டாவில் வரணும். மீதி இருக்க ஐம்பது சீட்டு தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஃபில் பண்ண முடியும். நான் மைனாரிட்டி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டீல் வந்து போய் வச்சுருக்காங்க private medical college and university வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட. இதுக்கு நிறைய லா அமெண்ட்மெண்ட் கூட அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எவ்வளோ ஃபீஸுங்கிறத பார்க்கலாம். The committee fixed following fees noted against the respective colleges of all, including tuition fees, admission fees, special laboratory, computer, internet fee, library fee, sports, maintenance and amenities fee, extra curricular activities fee and other recurring, இதெல்லாம் வந்து இன்க்ளூட் ஆகுதுங்க. ஸோ இதில் ஃபஸ்ட் காலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்ஜி. பிஹெச்சியில் பார்த்தீங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆக்கிட்டாங்க. நம்ம முன்னாடி எப்படி இருந்துச்சு? பதிமூணு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் இருந்துச்சு, பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருந்துச்சு. இப்போ பதினஞ்சு லட்சமாக மாற்றிட்டாங்க, ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க சூப்பராக. அடுத்து என்ஆர்ஐ கோட்டால் வந்து இருபத்தி ஏழு ஆக்கியிருக்காங்க.
Karpaga Vinayaga Institute of Medical Science வந்து நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். இதில் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம், என்ஆர்ஐ கோட்டாவில் இருபத்தி ஏழு. இந்த N R I quota and management quota வந்து காமன் ஃபார் எல்லா காலேஜுக்கும். இருக்கிற இருபத்தி ஓரு மெடிக்கல் காலேஜுக்கும் நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகணுன்னா கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் கொடுக்கணும். அதை தவிர்த்து அந்த ஸ்கூல், அதாவது சாரி அந்த இன்ஸ்டிடியூஷன், அந்த ப்ரைவேட் காலேஜோ இல்லை ப்ரைவேட் யூனிவர்சிட்டியோ கேட்குற R and D fees, mess fees, hostel fees, book fees, இன்னும் வேறு ஏதாவது அம்யூனிட்டிஸ் இருந்தால் அதுக்குரிய ஃபீஸை நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும் மக்களே. இதுவே என்ஆர்ஐயாக இருந்தால் டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். என்ஆர்ஐ என்ஆர்ஐயில் வந்து ஃபில் ஆகலை, இவ்வளோ ஃபீஸ் இருக்குல்ல, சேர வரலை அப்படின்னா நம்ம என்ஆர்ஐ லேப்ஸ்ன்னு வரும். அது வந்து நம்ம இங்கே இருக்கிற ஆல் ஓவர் இந்தியா யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். So Annai medical college and hospital Kanchipuram, இவங்களுக்கு செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணும். இதில் வந்து கேஎம்சிஹெச் இன்ஸ்டியூட் ஆஃப் கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குது அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Tagore medical college, Muthukumaran medical college, Annapoorna medical college, Karpaga Vinayaga institute of medical science and research Chengalpattu. இந்த ரெண் இந்த காலேஜஸ்க்கு மட்டும் நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம், கிட்டத்தட்ட ஒரு நாலு. அன்னபூர்ணா, கற்பக விநாயகா ரெண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாச்சு, அதுக்கப்புறம் வந்து கேஎம்சிஹெச். ஸோ இந்த காலேஜஸ், முத்துக்குமரன், இந்த காலேஜஸில் மட்டும் நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய், அதாவது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய், நாலரை லட்சத்துக்கு கம்மி. மீதி எல்லாம் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். வேலம்மாள் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர். அந்த ஒரே ஒரு காலேஜ் மட்டும். மூகாம்பிகாவும் வேலம்மாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஃபீஸு. மீதி எல்லா காலேஜஸ்க்குமே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் ஃபீஸு. இப்போ இவங்க எப்படி வந்து சீட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நான் மைனாரிட்டி காலேஜஸ். இப்போ நான் மைனாரிட்டி காலேஜஸ்னால் Karpagam faculty of medical sciences and research. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெலுங்கு காலேஜோ இல்லை மு முஸ்லீம் காலேஜோ கிறிஸ்டியன் காலேஜோ கிடையாது. அதனால் அங்கெல்லாம் வந்து sixty five percentage of seats வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கும். மீதி வந்து அவங்க தேர்ட்டி ஃபைவ் வந்து மேனேஜ்மெண்ட் போ கோட்டாவில் போகும். மைனாரிட்டி இன்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். இப்போ மாதா காலேஜ் பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னையில் இருக்குது. இதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் மைனாரிட்டியில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட்டை தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. மீதி இருக்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட்டை வந்து மேனேஜ்மெண்ட்டில் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அதை ரன் பண்ணுறதுக்கு அங்கேருந்து அங்கே இருக்க பேஷண்ட் ஃப்ளோ ஆகட்டும், அதை ரன் பண்ணுறதுக்காகட்டும் இன்னும் நிறைய வந்து அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, ஃபண்டு தேவைப்படுது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு அலோகேஷனாக இருக்குது. ஃபீஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்குரிய டவுட் வந்து இப்போ பார்க்கலாம். நான் அனானிமஸ் பிளெஸ்ஸிங் ஜெய் ஆகேஷ், அப்போ எல்லா காலேஜ்லையும் மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபீஸ் இருபது லட்சம் தாராளமாக ஆகும். ஏன்னா பதினஞ்சு லட்சம் கவர்மெண்ட்டுக்கே கட்ட வேண்டியதாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி ஒரு ஃபைவ் லேக் வந்து ஒன் இயர் படிக்கிறதுக்கு, அப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கும் கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ செலவு பண்ண வேண்டியிருக்குன்னா இருபது லட்சம் ரூபாய் படிக்கணும். படிக்கணும்னா கொடுக்கணும் mbbs படிக்க. Seven point five four fifty five M B B S G M C கிடைக்குமா? நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. செல்ஃப் ஃபினான்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலப்பா, ஆசிட்டிஸ் தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து மேனேஜ்மெண்ட் தான் இன்க்ரீஸ் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மேனேஜ்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. செல்ஃப் ஃபினான்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு கிடையாது. அதே தான் ஏற்கனவே வந்துருச்சு லிஸ்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க மாற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததான் நம்மளுக்கு என்ன நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, any deviation from this order, the committee will send the recommendation to the authority concerned to withdraw the approval of N. பார்த்தீங்களா, இதில் ஏதாவது இன்னும் மாற்றங்கள் கொண்டு அவங்க வா பண்ணாங்கன்னா என்எம்சிலேருந்து அப்ரூவல் கேன்சல் பண்ணிடுவாங்களா. Disaffiliation by the concerned university as well as imposition of imposition of fine. Fine வர யாராவது இன்னும் அதிகமாக வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. ஸோ உங்கள் காலேஜில் யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் போகும்போது நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். டெவலப்மெண்ட் ஃபீஸ் வந்து அறுபதாயிரம் வரை கரெக்ட் கலெக்ட் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. இது எந்த எத்தனை வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு, இருபத்தாறு இருபத்தி ஏழு, இருபத்தேழு இருபத்தெட்டு, இந்த மூணு அகாடமிக் இயருக்கு தான் இந்த ஃபீஸு. அதுக்கப்புறம் வந்து மாறும். இன்னைக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு, இந்த ஃபீஸ் வந்து நீங்கள் இப்போ சொல்கிற ஃபீஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்குமா அப்படி கேட்டிருந்தாங்க. அப்படி கிடையாது. சில இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப்க்கு வந்து பே ப அவங்களே காலேஜே வந்து சைஃபன் கொடுக்குறாங்க. ஸோ ஃபோர் இயர்ஸ் சில காலேஜஸ்க்கு வந்து இன்டர்ன்ஷிப் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் திரும்ப ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் பண்ணுறதுக்கு அவங்களே வந்து நம்மளுக்கு வந்து சைஃபன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்ஸும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து மேஜர் அப்டேட் மக்களே. அப்புறம் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு இப்போ எனக்கு வந்து சில கொரிஸ் வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டீம்டு கேஎம்சிஹெச் டோட்டல் ஃபீஸ் எவ்வளோ கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வச்சுக்கோங்க. அவ்வளோ இருந்தால் கேஎம்சிஹெச்சில் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம்.
டீம்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீம்டு யூனிவர்சிட்டியில் வந்து எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. டீம்டு யூனிவர்சிட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நீங்கள் ஆல் இண்டியா கவுன்சிலிங் மூலமாக தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நீங்கள் என்ன பண்ணலாம்னா இதுக்கு எவ்ரி ரவுண்டில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சப்போஸ் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு நான் அப்ளை பண்ணலை, செகண்ட் ரவுண்டில் அப்ளை பண்ணலாமா? தாராளமாக செகண்ட் ரவுண்டில் அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷ் எவ்ரி வந்து ரவுண்டுக்கும் வரும். ஆனால் இதில் என்ன ஒரு ட்ராபேக்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே நீங்கள் போட்டால் உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும். உங்கள் கட் ஆஃப் வந்து இருக்கிற மார்க்குக்கெல்லாம் பார்த்து ஆர்டராக கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் ரவுண்ட் போட்டு போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு எந்த காலேஜ்லேயாவது சீட்டு கிடைக்கலன்னா அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா செகண்ட் ரவுண்டில் ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே வருவாங்க. அப்போ வந்து கட் ஆஃப் வந்து ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டை விட செகண்ட் ரவுண்டில் எப்பயுமே டீம்டு யூனிவர்சிட்டியில் கொஞ்சம் கட் ஆஃப் வந்து அதிகரிக்கும். அதனால நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே நீங்கள் டீம்டில் தான் படிக்கணும், வருஷத்துக்கு முப்பது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், இருபத்தெட்டு லட்சம் அப்படி கொடுக்க ரெடியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டிக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து அவ்வளோ பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே சீட் எடுத்துருங்க, அதான் பெட்டர். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து நல்ல காலேஜ், நீங்கள் விரும்புகிற காலேஜில் வந்து சீட்டு கிடைக்கலாம். ஒரு ஆர்டர் படி போடுறீங்கல்ல, அதில் வந்து கொஞ்சம் சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பின காலேஜில் ஆர்டர்லாம் மாறிடும், ஃபில் ஆகிடும் சீட்டு. எல்லாரும் விரும்புவாங்கல்ல இந்தந்த காலேஜ் பிடிச்சிருக்குன்னு. அப்படி இருக்கும்பொழுது என்னென்னா சீட் ஃபில் ஆகிடும், அப்போ வந்து கம்மியாகும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வெட்டினரி ரேங்க் லிஸ்ட் வந்து வரப்போகுது. ஸோ இன்றைக்கே வந்துடும்னு எதிர்பார்க்குறோம். இன்னொரு விஷயம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, self finance college and universities இருக்குல்ல, இப்போ private medical colleges and universities, இதில் வந்து நம்ம காசு கீசை கொடுத்து மேனேஜ்மெண்ட் சீட்டை வந்து நம்ம வாங்கிக்கலாமா முன்னாடியே அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் வாய்ப்பே இல்லைங்க. மூணு ரவுண்ட் கவுன்சிலிங்கு கட்டாயம் வந்து தமிழ்நாடு செலெக்ஷன் கமிட்டி நடத்துறது, டீம்டு யூனிவர்சிட்டி நடத்துறது, இந்த மாதிரி தான் வந்து சீட் வந்து அலோகேட் ஆகும். அந்த லாஸ்ட் ஸ்டே ரவுண்டில் வேணால் நீங்கள் போய் காலேஜில் எவ்வளோ சீட்ஸ் வந்து இருக்குது நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி கேட்கலாம். ஸோ அப்போ தான் வந்து ஏதாவது பார்த்து போடுறதுக்கு, அதுவும் காலேஜ் ரெக்கமெண்ட் பண்ணால் அந்த இதில் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி மாபப் ரவுண்ட் கடைசியாக அது வரைக்கும் வந்து நம்மளுக்கு சீட் வந்து அலோகேட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி ஜாயின் பண்ணிடுவாங்க. நடுவில் போனால் பெனால்ட்டி வேறு பத்து லட்சம் செக்யூரிட்டி டெபாசிட் இழக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க. நீங்கள் உங்களுடைய பிளானை கரெக்டாக பண்ணுங்கள், கரெக்டான நேரத்தில் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். டீம்டு யூனிவர்சிட்டிக்கு இப்போ அப்ளை பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும் மேடம் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு வந்து கமெண்ட்ஸை வந்து நான் எழுதி வச்சுட்டு அதுக்குரிய ரிப்ளை வந்து சேர்த்து இதோட கூட கொடுத்துட்றேன். இந்த தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் கொடுத்த அப்டேட் கூட ப்ளஸ் அவங்க என்னென்னலாம் டவுட் வருது.
அவங்களுக்கும் அதையும் கிளாரிஃபை பண்ணிடலான்னு முடிவு பண்ணி சில வந்து கொரிஸ் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் கொடுக்காம பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துட்டு பாருங்க. கட்டாயம் இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இல்லை உங்களை சார்ந்த மருத்துவ மாணவர்கள் மருத்துவ சீட்டுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க mbbs சீட்டுக்குன்னா அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லுங்க. சில மாணவர்கள் வேண்டான்னு சொல்லிட்டு இவ்வளோ ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியாது அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணி ஒன்று வேற ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி திரும்ப ரிப்பீட் படிக்க போகலாம். ஆனால் இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாரும் தெரிஞ்சிருக்கிறது மிக அவசியம். கவர்மெண்ட் கோட்டால போறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட் கோட்டால எத்தனை பேர் போடுறாங்கன்றது ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் நம்ம முடிவு பண்ண முடியும், சரியா? அதனால இந்த விஷயம் வந்து முக்கியமான விஷயம், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஜெயவேல் யாதவ், பிசிக்கு நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஜிஎம்சி பாசிபிளா மேம்? இப்போ வந்து சொல்ல முடியாது, கொஞ்சம் பாசிபிலிட்டி இருக்க தான் செய்யுது. ஆனால் இதை நம்ம எப்போ நம்ம தெளிவாக சொல்லலாம்னா ரேங்க் லிஸ்ட் வரும்போது தான் சொல்ல முடியும். பிசியில் த்ரீ நைன்டி ஃபோருக்கு முன்னாடி எத்தனை பசங்க இருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய கவர்மெண்ட் சீட் வந்து முடிவு பண்ணப்படும். அனானிமஸும் கேட்டிருக்காரு ஃபோர் நைன்டி த்ரீ. ஸோ அவருக்கும் அதே ஆன்சர் தான். ரேங்க் லிஸ்ட் இன்னைக்கே விட்டுருவாங்களா மக்களே? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்துருச்சு. ஸோ ரேங்க் லிஸ்ட் இன்னைக்கு வருமா வராதான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற என்ன வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சில பேர் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இஎஸ்ஐ கேகே நகர் பற்றி கேட்டிருந்தாங்க. இஎஸ்ஐ கேகே நகர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அஞ்சரை வருஷம் வந்து நீங்கள் படிக்கணும். படிச்சுட்டு ஒன் இயர் வந்து அவங்க சொல்கிற இடத்துல வேலை பார்க்கணும். அது இல்லாமல் ஒரு லட்சம் வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும் வருஷ வருஷம். ஸோ அதனால் வந்து அதுக்கு வந்து யார் யாரெல்லாம் ரெடியோ அவங்க தான் வந்து இந்த சீட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுற நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா அவங்க உங்களை நீங்கள் ஒன் லேக் இருக்குது பதினெட்டாயிரம் தானே சொன்னாங்க, இப்போ ஒன் லேக் இருக்கே அப்படின்னீங்கன்னா அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போவுமே அதுக்கு வந்து இது பண்ணிக்கோங்க. கிடையாது. இந்த ஒருத்தர் கேட்டிருக்காரு, ma'am according to your prediction in one mark how much students possible? Last year it was average sixty to seventy students. Will the number be same this year? No. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே எல்லாருக்குமே டஃப்பு. போன முறை வந்து பேப்பர் லீக் ஆயிடுச்சுனாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருந்துச்சு கொஸ்டின் பேப்பரு. அதனால் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி மார்க்கெல்லாம் வந்துச்சு. இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போடுறதே, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் இருக்கிற எல்லாருக்குமே சீட்டு கிடைக்குன்றாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் நீங்கள் அக்கார்டிங் டு என்டிஏ கொடுத்த லிஸ்ட்டில் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஆல் ஓவர் the country, இன்னும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோன்றது நம்மளோட ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் தெரியும். அதனால் I am very sure cut off வந்து நிறைய குறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி பதினஞ்சு, அட்லீஸ்ட் நூறு வந்து குறையும் கட்டாயம் ஷுவராக. ஸோ அதனால் வந்து பார்த்துக்கலாம், நம்ம வந்தால் தெரியும். Four forty four M B C E S I கோட்டாவில் கிடைக்குமா? வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஆர்டராக ஃபில் பண்ணுங்கள் உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்க. ஸோ உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அதாவது இது ரேங்க் லிஸ்ட் வந்தால் ஓரளவு நம்ம கெஸ் பண்ணிடலாம் எம்பிசிக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு இது இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, அந்த சீட் வந்து எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு சீட் இருக்குது, சரியா? ஸோ அதனால் எழுநூற்றி ஐம்பத்தி நாலு சீட்டில் நீங்கள் எத்தனாவது ரேங்க் இருக்கீங்கன்றதை பொறுத்து உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு இஎஸ்ஐ கிடைக்குமா, இல்லை செல்ஃப் ஃபினான்ஸ் ட்ரை பண்ணணுமா, இல்லை மேலே இருக்க காலேஜஸே கிடைக்குமான்றது தெரிஞ்சிடும். அது இல்லாமல் நம்ம கரெக்டாக வந்து செவன் ஃபிஃப்டி ஃபோர் அப்படி எடுத்துக்க முடியாது. கொஞ்சம் பேர் ஆல் இண்டியா கோட்டாவில் போவாங்க, கொஞ்சம் பேர் அதர் ஸ்டேட் போயிடுவாங்க, கொஞ்சம் பேர் எனக்கு வந்து செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ் போயிடுறேன், எனக்கு கவர்மெண்ட் வேண்டாம், கவர்மெண்ட் காலேஜில் I don't want to study அப்படிம்பாங்க. அதனால் அது மாதிரிலாம் போகும்போது மாறும். ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் பிஎஸ்ஜி பாசிபிளா? எம்பிசி சொல்ல முடியாதுப்பா. அது பிஎஸ்ஜி வந்து ஒரு செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ். ஸோ அவங்க வந்து அது ஆர்டர் படி அவங்க போடுறாங்களா? ஏன்னா நிறைய மார்க் எடுத்தவங்களே என்ன பண்ண போகிறாங்கன்னா பிஹெச் பிஹெச்சில் போய் படிக்க ஆசைப்படுறாங்க. அதனால் எவ்வளோ பேர் அந்த மாதிரி மாணாக்கர்கள் அங்கே செல்கிறார்கள், உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ மாணாக்கர்களை நல்ல மார்க் வச்சுக்கிட்டு அதுக்கு அப்ளை பண்ணுறாங்க, இதெல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கு பிஹெச்டி கிடைக்குமா இல்லைன்னு சொல்ல முடியும். பிஹெச்டிலாம் பற்றி நம்ம வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்ச ஒன்று வேணால் சொல்லலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வந்து எவ்வளோ மார்க் வந்து வந்திருக்கு அப்படின்றது, எவ்வளோ மார்க்கில் முடிஞ்சிருக்கு ஃபஸ்ட் ரவுண்ட் கட் ஆஃப்ன்றது. அது அது மாதிரி பிஹெச்சியில் பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ லேப்ஸில் வரவே வராது. அவ்வளோ பணத்தையுமே கட்டி பிள்ளைங்க என்ஆர்ஐலே ஜாயின் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த கேகே நகர் டவுட் வந்து கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பிரயோஜனமான அப்டேட்டடான வீடியோ வந்து உங்களுக்கு வந்து மற்ற மாணவர்களுக்கு அப்போ தான் தெரியும். ஓகே மக்களே, இது முக்கியமான அப்டேட்டு, அதனால தான் நான் இன்றைக்கே சொல்ல வந்தேன். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து வீடியோ போட்டிருந்தேன் ரெண்டு இது ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜோடைய fees structure and government medical காலேஜோடைய fees structure. Suppose இதை நாளைக்கு நான் போட்டிருந்தேன்னா இன்றைக்கி வந்து எடிட் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து அப்படியே போட்டுட்டேன், பழைய ஃபீஸில் என்ன இருக்கோ அதையே போட்டுட்டேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த அப்டேஷனை கணக்கில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய ப்ராசஸை ஆரம்பிங்க.
இது வரைக்கும் நம்ம லைவ்ல இணைஞ்ச எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் mbbs படிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான அப்டேட்டடோட அப்டேட்டடான டீட்டெயில்ஸோட உங்களை சந்திக்கிறேன். Bye bye, take care.